ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலத்தில் ஒரு சதுர கட்டம் வரைந்தார்கள். அதன் நடுவிலிருந்து சதுரத்திற்கு வெளியே செல்லுமாறு ஒரு கோடு வரைந்தார்கள். பின்னர் நடுவிலுள்ள அந்த கோட்டின் ஓர் ஓரத்திலிருந்து சதுரத்துடன் முடியும் மறு ஓரம் வரை சிறு சிறு கோடுகள் வரைந்தார்கள். பிறகு பின்வருமாறு கூறினார்கள்: நடுவிலுள்ள மையப்புள்ளி இதுதான் மனிதன். இந்த சதுரம்தான் அவனை சூழ்ந்து கொண்டுவிட்ட வாழ்நாள் ஆகும். நடுவிலிருந்து வெளியே செல்லும் கோடுதான் அவனுடைய எதிர்பார்ப்புகளாகும். இதோ இந்த சிறிய கோடுகள் மனிதனை வந்தடையும் சோதனைகளாகும். சோதனைகளில் ஒன்றிலிருந்து அவன் தப்பிவிட்டாலும் மற்றொன்று அவனை தீண்டவே செய்யும். இடையில் ஏற்படும் சோதனைகளான இவற்றிலிருந்து அவன் தப்பிவிட்டாலும் இயற்கையான மரணமானது அவனை தீண்டவே செய்யும். மேலும் மனோ இச்சைகளால் நரகம் மூடப்பட்டுள்ளது. சிரமங்களால் தான் சொர்க்கம் மூடப்பட்டுள்ளது. அதிகமான சிரமங்கள் நமக்கு வந்ததேயானால் நாம் நிச்சயமாக சொர்க்கத்திற்கு போவோம் நம்மளுடைய நல்ல அமல்களின் மூலமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.